Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி தேங்காய் பால் சாதம். தேங்காய் பால் சாதத்துக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்து ஒரு பத்து நிமிஷமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். சாதா அரிசி தான் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் வந்து ஒரு ஒன்றரை கப்பு எடுத்திருக்கேன். அதாவது அரை மூடி தேங்காவை பிழிஞ்சு எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். இதுதான் காரம். ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு கிராம்பு. அடுப்பில் ப்ரெஷர் பேன் போட்டிருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கலாம். அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் விட்டுக்கலாம். இந்த பட்டை, லவங்கம், கிராம்பு எல்லாத்தையும் போட்டு வதக்கிடலாம். கொஞ்சம் வதங்கினோடனே வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் பாதி வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இப்போ தக்காளியும் சேர்த்துருவோம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போதான் சீக்கிரம் வதங்கும். அதுக்கு தான் இப்போ பட்டை மிளகாயும் சேர்த்துடுறேன். தக்காளி வந்து ஓரளவு வதங்கினா போதும். நல்லா குழைய வேகணும்னு அவசியம் இல்லை. நம்ம இப்போ இதை வந்து அரிசி சேர்த்துடலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் வந்து கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கோங்க. அரிசி கொஞ்சம் இதில் வதங்கிச்சு. நம்ம இப்போ இதில் வந்து தேங்காய் பால் சேர்த்துடலாம். இந்த டம்ளர் தான் அரிசி எடுத்திருக்கேன், ஒன்றரை டம்ளரு. அதனால் இதுக்கு மூணு டம்ளர்.
ரெண்டு ஊற்றிருக்கேன். ரெண்டு டம்ளர் இருக்குது தேங்காய் பால். இது கூட ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். மூணு டம்ளர் விட்டுருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இதில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. கொதிச்சோடனே குக்கர் வந்து மூடிடலாம். நான் இதுக்கு முன்னாடி தேங்காய் பால் சாதம் செஞ்சு வேறு வெரைட்டி போட்டிருக்கேன் நம்ம சேனலில். இதில் வந்து தக்காளி இதெல்லாம் வந்து இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி இதில் சேர்த்துருக்கோம். அதனால் இதே மாதிரி செய்து பாருங்கள். அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும், இதுவும் ஒரு வகையில் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வே நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இப்போ நம்ம அந்த கொத்தமல்லி தலையை இதுலேயே தூவிடலாம். லைட்டாக தூவிட்டு குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் வச்சிடலாம். குக்கர் திறந்து பார்த்துடலாம். பாருங்க, செம்மையாக வந்திருக்கு நம்மளுடைய சாதம், தேங்காய் பால் சாதம். என்ன அப்படி வந்திருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. அடி பிடிக்காமல் செம்மையாக இருக்குங்க. வாசனை கம கமன்னு இருக்குது. நம்மளுடைய தேங்காய் பால் சாதம் சூப்பராக இருக்குங்க. நான் தொட்டுக்கிறதுக்கு பெப்பர் பன்னீர் மசாலா வச்சுருக்கேன். செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.